Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக ஜோதிட தாள்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் பார்க்கலாம். ஸோ பிப்ரவரி மாதமானது தற்போது 2026 நடந்துகிட்ருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படும். அதில் ஒரு சில வலுவான கிரக மாற்றங்கள் இப்போ ஏற்படுது. அதனால் பிப்ரவரி 23க்கு மேலே இனிமேல் பயங்கரமான விஷயங்கள் நடக்க இருப்பதாக ஒவ்வொரு ராசிக்கும் சில தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட முக்கியமான தாள்களை தான் அந்தந்த ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவுப்பேட்டையில் எப்படி சமுதாயத்தில் சில தாக்கங்கள் ஏற்படுங்கிறத முருகப்பெருமான் ஒரு பொருள் மூலியமாக உணர்த்தி நமக்கு கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறாரோ, அதுபோல் கிரகங்களால் சில தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருக்கணும். அந்த வகையில் கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த பிப்ரவரி 23க்கு மேலே நீங்கள் செயல்படணும். அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ சிம்மம் ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். எதிலுமே முதன்மையான குணத்தோடு இருக்கக்கூடிய சிம்ம ராசினருக்கு பிறப்பிலே நல்ல ஒரு பாசிட்டிவ் சைன் இருக்கும். பிறக்க போகக்கூடிய வாழ்க்கையில் என்ன நடக்குங்கிறத முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிபதி சூரியன் சம சப்தமஸ்தானத்தில் உள்ள ராகுவோடு இணைந்து கிரகண தோஷம் ஏற்பட போகுது. இதனால் சற்று சிரமமாக சுமாரான நாட்கள் இந்த பிப்ரவரி 23க்கு மேலே என்பதால் செயல்பாடுகளில் உங்களுக்கு கட்டுப்பாடுகள் தேவை. இந்த காலகட்டத்தில் ஏதேனும் போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டால் வெற்றி நிச்சயம். அதனால் அதில் கலந்து கொள்ளுங்க. ராகு கேது மற்றும் கிரகண தோஷ தாக்கத்தை இறை வழிபாட்டால் குறைக்க முடியும். அதோடு பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உடல்நிலை உங்களுக்கு சீராகும். சஸ்திர சொத்துக்கள் சேரும். சொத்துக்களுடைய மதிப்பு உயரும். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இந்த பிப்ரவரி 23க்கு மேலே உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். புத்திரர்கள் வழியில் மனமகிழக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆதரவாக செயல்படுவாங்க.
அதனால் வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாகும். பெயர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் கூட பிப்ரவரி 23க்கு மேலே உயரும். கௌரவ பதவிகள், குலதெய்வ அனுக்கிரகம் இதெல்லாம் கூட உங்களுக்கு தடையே இல்லாமல் கிடைக்கும். அவசர தேவைக்கு அருகில் உள்ள நகை கடையில் அடமான வைக்காமல் வங்கியில் பயன்படுத்த வேண்டும். அதாவது அவசர தேவைக்கு அருகில் உள்ள நகை கடையில் அடமான வைக்காம வங்கியை பயன்படுத்தி கடனை வாங்கி முன்னேறணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பேச்சுக்களில் பொறுமை அவசியம். வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை இந்த பிப்ரவரி 23க்கு மேலே தவிருங்க. விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். முன்கோபத்தையும் குறைத்து கொண்டு பொறுமையாக இருக்கணும். முறையான திட்டமிடுதலும் நேர்மையும் இறை நம்பிக்கையும் இருந்தால் எத்தகைய கிரக பயிற்சியாலும் உங்களை அசைக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி இருக்க இந்த பிப்ரவரி 23க்கு மேலே உங்கள் ராசிக்காரங்க முயற்சி பண்ணுங்க. எனவே நம்பிக்கை மிக மிக முக்கியம். கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லாத காரணத்தால் எந்த விஷயத்திற்கும் கோர்ட் கேஸ், போலீஸ் ஸ்டேஷன் செல்லாமல் பேசி சமரசமாக பிரச்சனை முடிப்பது புத்திசாலித்தனம். அரசுக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டு அரசுக்கு அபராதம் கட்டக்கூடிய சூழல் ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் ஏற்பட தடைகள், தாமதங்கள் அகலும். புதிய அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சகோதர உறவுகளால் மன சஞ்சலங்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகமாகும். சுய ஜாதக தசபுத்தி சாதகம் அறிந்து செயல்பட வேண்டும். சாதகம் அறிந்து செயல்படலைன்னா அதில் தான் உங்களுக்கு ரிஸ்க்கு. அதனால் சாதகம் அறிந்து செயல்படுங்க. சிலருக்கு காதல் கலப்பு திருமணம் நடக்கலாம். சிற்றின்ப நாட்டம் அதிகரிக்கும். வேற்றுமொழி கற்பதில் ஆர்வமானது உண்டாகும். ராகு தசை மற்றும் கேது தசை நடப்பவர்கள் கண்டிப்பாக சுய ஜாதகத்தை பரிசீலிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு ஜோதிடம், மாந்திரிகம் அப்புறம் கற்க ஆர்வம் மிகும். தியானம் பழகி மனதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கூட ஏற்படும். அதுக்கப்புறமா தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் பொருளாதாரத்தில் இந்த பிப்ரவரி 23க்கு மேலே மறையும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். விலகி சென்ற உறவுகள் விரும்பி வருவாங்க. பொருளாதார சிக்கல்கள் முற்றிலும் குறையும். நடக்குமா நடக்காதா என கேள்விக்குறியாக இருந்த அனைத்து நிகழ்வுகளும் மனதிற்கு இனிய முறையில் திருப்பு முனையாக மாறும். எதிர்பார்த்த வங்கி கடன்கள் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பணம் பல வழிகளில் வந்து பைய நிரப்பும். சேமிப்புகள் முதலீடுகள் அதிகரிக்கும். கையில் பணம் தாராளமாக புழங்கும். வரவுக்கு மீறிய சுப செலவு இருக்கும். குறுக்கு வழி வருமானத்திற்கு ஆசைப்பட்டு தவறான போன் தகவல்களை நம்பி அக்கௌண்ட் நம்பரை யாருக்கும் தரக்கூடாது. அப்படி தந்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பாதிப்பு ஏற்படும். அதனால் உஷாராயிருங்க.
அதுக்கப்புறமேட்டு உத்தியோகத்தில் உள்ள உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிறிய பதவி உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண் துடைப்பிற்கான பதவி உயர்வோ தவிர புரோஜனம் எதுவும் இருக்காது. வேலை பளு அதிகமாக இருக்கோ. வேலை பார்த்த இடத்துல ஏற்பட்ட வீண் பழிகள்லாம் அகலோ. உங்களை தவறாக வழிநடத்திய கெட்ட நண்பர்கள் விட்டு விலகுவார்கள். ஆரோக்கிய குறைபாடுகள் சீராகோ. வேலையின்மையால் பிறருடைய வெறுப்பிற்கு ஆளாகியவர்களுக்கு கௌரவமான வேலை கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. 2 நபர்களுக்கான வேலை செய்து ஒரு நபரின் சம்பளத்தை பெற நேரும். பணி சும காரணமாக திரும்ப விருப்ப ஓய்வு பெற வாய்ப்பு இருக்கு. சிலர்லாம் ஆன்லைன் வேலை பார்த்து கொடுத்த பிறகு உரிய சம்பளம் கிடைக்காம ஏமாற்றம் அடைவீர்கள். அதனால் அதிலெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் பெண்களுக்கு உடல் உபதைகள் அகலும். பலருக்கும் வாழ்வில் எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் திருப்பு முனையும் பிப்ரவரி 23க்கு மேலே உண்டாகும். கணவனுடைய அன்பு அனுசரணைக்காக ஏங்கிய சிம்மராசி பெண்களுக்கு நல்ல காலம் பிப்ரவரி 23க்கு மேலே பிறந்து விட்டது. கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாமியார் நாத்தனார் டார்ச்சர் குறையோ. பணவளவில் இருந்த தடைகள் தாமதம் விலகோ. பொருளாதார முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். ஒரு பெரிய அதிர்ஷ்ட தொகை கிடைக்கும். கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தந்த உடன் பிறந்த சகோதரருடைய நடத்தையில சிறு மாற்றம் உண்டாகும். விற்க முடியாமல் இழுப்பறியாக கிடந்த பூர்வீக சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்கும். அதிலெல்லாம் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய மாற்றங்கள் உங்கள் ராசியில் சேர்ந்தவங்களுக்கு ஏற்பட போகுது. அப்புறம் சூரிய கிரகணம் வேற நடந்ததில்ல. சூரிய கிரகணம் நடந்தது இந்தியாவில் தெரியல. துக்கங்களும் துயரங்களும் நீங்கள் இதுவரை நிலவிய மனசஞ்சலம் நோய் தாக்கம் குருவின் பார்வையால் கட்டுப்படும். எனக்கு எல்லாம் தெரியும் என்று சிந்திக்காம செயல்பட்ட நீங்கள் சற்று கவனத்தோடு செயல்பட துவங்குங்க. வேலை பளு குறைந்து வருமானம் அதிகரிக்கும். இளைய மனைவியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். தவறான போன நம்பி சேமிப்பில் உள்ள பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் அதில் கவனம் தேவை. சிலர் அதிர்ஷ்டத்தின் மேல் நம்பிக்கை வைத்து எந்திரம் மந்திரம் தந்திரம் என அலைந்து மிகுதியான பொருள் விரயத்தை விலை கொடுத்து வாங்குவீர்கள். சிலர் செயற்கை கருத்தரிப்பு மூலம் புத்திர பாக்கியம் அடைவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் சந்திர கிரகணம். ஆக்சுவலி சூரிய கிரகணம் நடந்துருச்சு, இன்னும் சந்திர கிரகணம் நடக்குதுல, இனிமே தான் நடக்க போகுது. இது பகுதி சந்திர கிரகணமாக இந்தியாவில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் தெரியும். சிம்ம ராசியில் சந்திர கிரகணம் நடக்க போகுது. விரையாதிபதி சந்திரன் கேதுவோடு இணைவதால் கடன் நோய் எதிரி சார்ந்த பாதிப்புகள் வரலாம். தவிர்க்க முடியாத கடுமையான உடல் பாதிப்பு உள்ளவர்கள் வைத்தியம் செய்யணும். சுய வைத்தியம்தான், சுயமாக மருந்து எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, பெரிய பண பரிவர்த்தனைகளை தவிர்ப்பது பிப்ரவரி 23க்கு மேலே நல்லது. எடுக்கக்கூடிய காரியங்கள் முயற்சிகள் தடை தாமதங்கள் இருக்கும். அதோடு சுய கட்டுப்பாடு மிக அவசியம். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். மனதின் எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்துவது நல்லது.
மன வளர்ச்சியவர்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவுவது நல்லது. அதாவது மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு உதவுவது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பரிகாரமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சிவ வழிபாடு செய்யணும். பொருளாதார தேவைகள் நிறைவு பெறும், சிந்தனையில் தெளிவு ஏற்படும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. சிம்மம் ராசிக்காரங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள்.